Hello friends, welcome to our channel Lunch Box. இன்றைக்கி நம்ம ஒரு Lunch Box recipe தான் பார்க்க போகிறோம். நான்வெஜ் பிரியாணிக்கு ஈக்குவலான டேஸ்ட்டில் ஒரு வெஜ் பிரியாணி, அதாவது கத்திரிக்காய் பிரியாணி. ரொம்பவே ஈஸியான மெத்தடில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய இந்த கத்திரிக்காய் பிரியாணி ரெசிபிக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிவிடுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த கத்திரிக்காய் பிரியாணி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம அரிசி ஊற வச்சுக்கலாம். பாஸ்மதி அரிசி இந்த கிளாஸில் நான் ரெண்டு கிளாஸ் எடுத்திருக்கேன். இதை கழுவி கால் மணி நேரம் ஊற வச்சுருவோம். இது அப்படியே ஊறட்டும். இந்த பக்கம் ஒரு மசாலா வறுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டாச்சு. அதில் ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ரெண்டு பட்டை சேர்த்துட்டு அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு சேர்த்து அப்படியே வாசனை வர்ற வரைக்கும் அந்த எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். கூடவே அஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு அதையும் அப்படியே கலந்து வதக்கி விட்டுருவோம். பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு சாம்பார் வெங்காயம் தோல் உரித்து சேர்த்து கூடவே ஒரு முழு பூண்டை தோல் உரித்து சேர்த்தாச்சு. ஒரு மீடியம் சைஸ் இஞ்சி தோல் சீவி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து இப்போ எல்லாத்தையும் அப்படியே நல்லா வதக்கி விட்டுருவோம். லாஸ்ட்டாக நம்ம கால் ஸ்பூனுக்கும் குறைவாக கசகசாவை சேர்த்து அதை அப்படியே பொரிய வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டே சேர்த்துட்டாக்கா அது படப்படன்னு பொரிஞ்சு நம்ம சேர்த்துருக்கதே கொஞ்சம், அப்புறம் அது பொரிஞ்சே ஃபுல்லாக வெளியே வந்துடும். அதனால தான் லாஸ்ட்டில் சேர்க்குறோம். இப்போ இதை நம்ம இறக்கி ஆற வச்சுக்கலாம். ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நைஸாக வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே வச்சுட்டு நம்ம கத்திரிக்காவை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பிரியாணி பண்ணுறதுக்கு நான் இந்த பச்சை கத்திரிக்காய் தான் எடுத்திருக்கேன். நல்லாவே இருக்குது. நீங்களும் பச்சை கத்திரிக்காவை பிடிச்சா எடுத்துக்கோங்க. முந்நூற்றி ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீல வாக்கில் கொஞ்சம் திக்காகவே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நாம் எப்போ பிரியாணி பண்ணுறோமோ அந்த டைமில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. முன்னாடியே கட் பண்ணி வச்சா என்ன தான் தண்ணியில் நாம் சேர்த்து வச்சாலும் கலர் மாறிடும். இப்போ குக்கரை சூடு பண்ணியாச்சு. அதில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கூடவே ஈக்குவலாகவே நம்ம நெய் விட்டுக்கலாம். நாலு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டாச்சு. அதில் நாம் கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை சேர்த்து அப்படியே வதக்கி எடுத்துருவோம். இதை நம்ம வதக்காமல் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக பிரியாணியில் சேர்த்தோம்னாக்கா சீக்கிரமாகவே கரைஞ்சி குழஞ்சி போயிடும். அது கொஞ்சம் முழுசு முழுசாக இருக்கட்டும் தான் நம்ம இந்த மாதிரி தனியாக வதக்கி எடுக்கிறோம். இந்த பாருங்கள், கலர் மாறவே இல்லை. அந்த கத்திரிக்காய் அப்படியே பச்சை பசேல்னு தான் இருக்குது. வதக்கி எடுத்தாச்சு.
இப்போ அதே எண்ணெயில் மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, ரெண்டு துண்டு பட்டை, பிரியாணி இலை நான் சின்னதாக எடுத்துருக்கிறதால மூணு எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசாக எடுத்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிய வச்சாச்சு. இப்போ இது கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் மெலிசாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. கூட ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து அதை அப்படியே டிரான்ஸ்பரண்ட் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். ஆனால் அந்த பச்சை மிளகாவை கீரி சேர்க்கலை, கட் பண்ணி சேர்க்கலை, அப்படியே முழுசாகவே சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் வேணும்னாக்கா நீங்கள் அதை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு கைப்பிடி புதினா, ரெண்டு கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்து அதையும் அப்படியே நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவை சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்பவே ஈஸியான ஒரு பிரியாணி, ஆனால் டேஸ்ட்டு ரொம்பவே நல்ல டேஸ்ட்டு. இப்போ மசாலாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இது கூட முக்கால் கப்பு தக்காளி பேஸ்ட்டை சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி பேஸ்ட்டாக சேர்க்கறது பிடிக்கலைனாக்கா, அதாவது தக்காளி பேஸ்ட்டு நீங்கள் வந்து அப்படியே தக்காளியை கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா பரட்டி விட்டுருவோம். இந்த பிரியாணிக்கு நம்ம நிறைய ஸ்பைசஸ்லாம் சேர்க்க வேண்டாம், அதேமாதிரி மசாலா பொடியும் சேர்க்க வேண்டாம். இந்த மசாலாவே கரெக்டாக மைல்டாக இருக்கும். இப்போ நம்ம வதக்கி வச்ச இந்த கத்திரிக்காவை சேர்த்து அப்படியே பெரட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி பெரட்டி விட்டாச்சு. இப்போ இதில் நம்ம தண்ணி அளந்து சேர்த்துக்கலாம். நான் இந்த பாத்திரத்தில் தான் அரிசி அளந்து எடுத்தேன். அதில் ஒன்றரை பாத்திரம் அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சுருக்க அந்த பாஸ்மதி அரிசியை தண்ணி நல்லா வடிச்சிட்டு சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்துக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு ஒரே ஒரு விசில் மட்டும் நம்ம வச்சு எடுத்துருவோம், அதிகம் வேண்டாம். ஒரே ஒரு விசில் வச்சாச்சு. இப்போ இது நல்லா அந்த ஸ்டீம் எல்லாம் போன பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. மேலே கட் பண்ணி வச்சுருக்கேன் அந்த புதினா கொத்தமல்லியை சேர்த்துட்டு, அது பிரியாணி ரொம்ப சூடாக இருக்கிறதால நம்ம அந்த கரண்டியை ஸ்ட்ரெயிட்டாகவே விட்டு கலக்கக்கூடாது. அந்த கரண்டி மெலிசான கரண்டி கம்பை வச்சு இந்த மாதிரி ஓரங்கள் எல்லாம் எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கலந்துட்டோம்னாக்கா நமக்கு அப்படியே அந்த பிரியாணி அரிசி முழுசாக கிடைக்கும், அது உடையாமல் கிடைக்கும், நல்லா பொல பொலன்னு. இதை பாருங்கள், பார்க்கும்போதே பார்க்குறவங்க எல்லாருக்குமே நல்ல நாக்கில் எச்சில் ஊறும்.
இது இன்னும் நல்லா ஆறிடுச்சுனாக்கா உங்களுக்கு நல்லா உதிர் உதிராக கிடைக்கும். ஒரே ஒரு கரண்டி நான் அந்த பிரியாணி டிஸ்டர்ப் பண்ணாமல் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அது பார்க்கும்போதே உங்களுக்கு அதனோட டேஸ்ட்டும் நல்லாவே தெரியும். இந்த பிரியாணிக்கு கண்டிப்பாக நீங்கள் சைட் டிஷ் தேடவே மாட்டீங்க. அதாவது இந்த வெங்காய தயிர் பச்சடியோ இல்லாட்டி வேறு எதுனா முட்டை இப்படி எதுவுமே நீங்கள் தேட மாட்டீங்க. ஒரு ஒரு வாயும் உள்ளே இறங்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே அல்வா மாதிரி இறங்குது. நல்ல கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல இதமாக பதமாக வெந்து நல்ல உதிர் உதிராக இருக்குது பாருங்கள். அந்த பிரியாணி அந்த சாதம் எவ்வளோ நல்லா பொல பொலன்னு இருக்குது. எண்ணெயும் நாம் சேர்த்துருக்க எண்ணெய் அளவும் ரொம்ப கரெக்டாக இருக்குது. ரொம்பவே ஈஸியான இந்த கத்திரிக்காய் பிரியாணி பார்த்திங்கன்னா கத்திரிக்காவே பிடிக்காதவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஒரு முறை செய்து டேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் உங்களுக்கு உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சு போகும். நீங்களும் இந்த டேஸ்டான ரொம்பவே ஈஸியான கத்திரிக்காய் பிரியாணியை செய்து ஃபேமிலியோடு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வீடியோவையும் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.